கல்யாணம் வெளிநாட்டிலானாலும் உள்நாட்டினாலும் சம்பிரதாயம் மாறாத கல்யாணம். உடனே சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. அப்பத்தானே அப்பத்தாவின் வீடியோகள் தொடர்ந்து வரும். தாங்கள் தூங்கையிலோ நேரம் இருக்கையிலோ பார்க்கலாம். அருமை அருமை அற்புதம் கல்யாணம். கல்யாணம் மணமக்கள் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக வாழ வேண்டும். கல்யாணம் அனுசரித்து அன்பாக நிறைய பிள்ளைகள் பெற்று குளம் தலைக்க தாய் பகிர் குளிர வாழ வேண்டும். கல்யாணம் கல்யாணம்.
தாய் தந்த வேல் கொண்டு தளராத படை கொண்டு சூரனை போரில் வென்றாய். தமிழ் சொன்ன ஔவையின் கவி கேட்க கனிதந்து தடியுடன் நேரில் நின்றாய். வாய் பேசா பிள்ளையுன் வாசலில் வந்திட வளர்தமிழ் பேச்சு தந்தாய். வள்ளலார் தமிழ் கேட்க வளர்கந்த கோட்டத்தில் வடிவேலை தாங்கி வந்தாய். ஓய்வின்றி
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
அப்பத்தா அன்புடன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அப்பத்தா அனுப்புகிற வீடியோக்கள் வரும். உங்களுக்கு ராத்திரியில் நேரம் இருக்கையில் எப்போ உங்களுக்கு பார்க்க தோணுதோ பார்க்கலாம். நல்ல சகுனம். பார்க்கையிலே தாமதமானவை கூடி வரும். நிம்மதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பீங்க. அப்போ தான் பிள்ளையார் நோம்பை பற்றி சொல்லியிருக்கேன், கேளுங்க. அருமையான ஒரு நல்ல ஒரு நாளைக்கு நம்ம நகரத்தாரோட சஷ்டியும் சதியும் சேர்ந்து வர பிள்ளையார் நோன்பு வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.